வணக்கங்க. கிராமத்து வாசனை, நான் மணிமொழி. இன்னைக்கு இந்த கேரட்டை பொரியல் பண்ணாமல் புது விதமாக பண்ண போகிறோம். கொஞ்சம் வறுவல் மாதிரி பண்ண போகிறோம். புது டிஷ்ஷாக பண்ணுவோம். அதை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் எங்கள் வீட்டில் செய்வேன், நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு கடலெண்ணெய் ஊற்றிங்க, கடாய் வச்சு. கடலெண்ணெயோ எந்த எண்ணெயோ ஊற்றிங்க, நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், கோல்டு வின்னர் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிங்க, ஒரு 3 ஸ்பூன் அளவு ஊற்றிங்க. 3 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டீங்க. ஊற்றிக்கிட்டு கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டால் கூட போதும். கடுகு வெடித்ததும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுங்க. ஒரு கொத்து போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். கருவேப்பிலை போட்டுக்கிட்டு இந்த கேரட்டை அரை கிலோ அரிஞ்சு வச்சுருக்கேன். அரை கிலோ கேரட்டு போடுறேன். உங்களுக்கு எவ்வளவு இருக்கோ நீங்கள் போட்டுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி. கொஞ்சம் கேரட்டை கொஞ்சம் வதக்கி கொடுத்துருங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க கேரட்டை. மேக்சிமம் இந்த கேரட்டு இந்த மாதிரி நிறைய பேர் செய்ய மாட்டாங்க, பொரியல் தான் செய்வாங்க. நம்ம புதுசாக ட்ரை பண்ணுவோம். இது மாதிரி செய்வோம், எங்கள் வீட்டில் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்க. அளவாக சால்ட்டு போட்டுங்க, அளவாக போட்டுங்க. அந்த கேரட்டுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுங்க. ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிங்க. அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிங்க. நல்லா கொஞ்சம் இது பெரிய டம்ளராக இருக்குது, அரை டம்ளர் அளவு ஊற்றிங்க. ஏன்னா வேகணும்ல, அப்போதான் நல்லாயிருக்கும், வெந்துடணும்ல. மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அது 5 நிமிஷம் வேகட்டும் சொல்லியிருக்கோம். அது வேகிறதுக்குள்ளே ஒரு அரை மூடி தேங்காய், அரை கிலோ கேரட்டுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. சின்ன மூடியில் நான் கொஞ்சமாக எடுத்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பை அதில் போடுறோம். பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல, அதை. இந்த 4-5 வெங்காயத்தை அந்த இதோட அந்த தேங்காயோட போடுறோம். போட்டு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், கொர கொரன்னு அடித்து வச்சுக்கணும்.
நம்ம 5 நிமிஷம் சென்று எடுக்கிறோம். இப்படி எடுத்து இப்படி தொட்டு பாருங்க, வெந்துருச்சான்னு. இப்படி தொட்டா வெந்துருச்சு, பார்த்துங்க. இப்போ 1 ஸ்பூன் என்ன மிளகாய் பொடி இருந்தால் போட்டுங்க. என்னட்ட சில்லி பொடியாக இல்லை, அதனால் அரைச்சது கொஞ்சோண்டு போடுறேன். நீங்கள் பொடியாக இருந்தாலும் போட்டுங்க, அரைச்சதாக இருந்தாலும் பரவாயில்ல, பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது மாதிரி செஞ்சு பாருங்க. நான் பார்த்த அளவுக்கு யாரும் இது மாதிரி செய்யலை. நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. அதனால் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் ஒரு நிமிஷம் மிளகாத்தூள் வாசனை போகிறதுக்காக. நம்ம இந்த மாதிரி குறை குறைன்னு அடித்து வச்சுருக்கோம். இந்த சோம்பு, 5-6 வெங்காயம், ஒரு சின்ன முடியில் அரை மூடி தேங்காயை குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கோம். அதை இப்போ போட்டுருவோம். இப்படி கிளறி விட்டு சும்மா அப்படியே கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா தேங்காய் போட்டுட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது அடுப்பில், அப்படின்னா அந்த தேங்காயோட வாசனையே போயிடும். லைட்டாக கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான்.